எல்பிஜி சிலிண்டர் விலை 500, அடடா. பெட்ரோல் விலை 75, அப்பப்பா. டீசல் விலை 65, ஆகா. புதிய கல்விக் கொள்கை ரத்து, சூப்பரு. குடிமை திட்டம் ரத்து, அருமை. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கைவிடப்படும், வென்டாஸ்டிக். நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படும், ரொம்ப ரொம்ப அருமை. இந்தியா முழுவதும் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை 1000 வழங்கப்படும். அடடா, இப்படி யாராவது சொல்ல முடியுமா? என்னது திமுகவோட தேர்தல் அறிக்கை? ஆட உங்க அப்பன் தாமரபரணியில் தலைமுழுக தேர்தல் அறிக்கையா? நான் கூட இதை நடைமுறைப்படுத்தான்னு நினைச்சேன். திமுகவுடைய தேர்தலில் வேட்பாளர் பட்டியலும் அறிக்கையும் வெளிவந்திருக்குது. வழக்கம் போல ஓவி ஓபின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஓவி ஓபியை நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் அடிச்சு விட்டுருக்காரு. ஓவி ஓபின்னு நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரி அது ஒரு கோடு வேடு. 1976ல இருந்து 2021 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் கச்சத்தீவை மீட்க நாங்கள் பாடுபடுவோம், கச்சத்தீவை மீட்க முயற்சி எடுப்போம், கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுப்போம்னு தேர்தல் அறிக்கையில தவறாமல் இடம்பெறுவது போல இந்த முறையும் இந்த தேர்தல் அறிக்கையில என்னென்ன இடம்பெற்றிருக்கு, யார் யார் வேட்பாளர், யார் யார் எங்க நிறுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலி இல்லாம வச்சு செய்ய போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
திமுக கூட்டணி கட்சிகளுக்கு போக 21 பாராளுமன்ற தொகுதியில போட்டி போடுகிறது. அந்த 21 பாராளுமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை திமுக அறிவித்திருக்கிறது.
வாக்காள பெருங்குடி மக்களே, உங்களுக்காக உழைப்பதற்கு ஒரு உண்மை தொண்டனை தம்பி அமாவாசையை வேட்பாளராக அறிமுகப்படுத்துகிறேன்.
இதுல கிட்டத்தட்ட 11 பேர் புதுமுகம் என்று சொல்றாங்க. 10 பேருக்கு ஏற்கனவே இருந்தவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுல தென் சென்னையில தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள், வட சென்னையில கலாநிதி வீராசாமி அவர்கள், நம்ம ஆற்காடு வீராசாமியோட அன்பு மகன், மத்திய சென்னையில தயாநிதி மாறன், நம்ம முரசொலி மாறனுடைய அன்பு மகன், ஸ்ரீபெரும்புதூர்ல TR Balu, தூத்துக்குடியில கனிமொழி ஐயா கருணாநிதி தவமிருந்து பெற்றெடுத்த தவ புதல்வி, நீலகிரியில ஆ ராசா, யாருன்னு உங்களுக்கு தெரியும், அரக்கோணம் ஜெகத் ரட்சகன், பணவரையில பிணவரையில பணத்தை பதுக்கி வச்சவர், காஞ்சிபுரத்துல செல்வம், வேலூர்ல கதிரானது துரைமுருகன் மய, தருமபுரியில மணி, சேலத்துல செல்வ கணபதி, கள்ளக்குறிச்சியில மலையரசன். ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில மலையை அறுத்து தின்ன பொன்முடிய மகரந்தாரு, இப்ப மலை அரசனையே வேட்பாளர் நிப்பாட்டிருக்காங்க. திருவண்ணாமலையில அண்ணாதுரை, ஆரணியில தரணி வேந்தன், ஈரோடுல பிரகாஷ், பெரம்பலூர்ல அருண் நேரு, யாரு நம்ம ஐயா நேருடைய அன்பு மகன், கோவையில கணபதி ராஜ்குமார், தஞ்சையில் முரசொலி, தேனியில தங்க தமிழ் செல்வன், அதிமுக அமமுக இருந்து அப்படி டூர் வந்தவர், தென்காசியில ராணி ஸ்ரீகுமார், பொள்ளாச்சியில ஈஸ்வரசாமி. இதுதான் திமுகவுடைய வேட்பாளர் பட்டியல். என்னது, கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சீட்டு கொடுக்கலையா?
ஏன்னா திமுக உங்களை பார்த்தா அந்த திமுக இழிச்சாப்பாய கட்சி மாதிரி தெரியுதா? எங்க திமுக கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சீட்டு கொடுக்கலான்னு கூட அந்த கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் திமுக ஓட்டு போடுவாங்க. 5 வயதை தொழுகை எப்படியோ அப்படி கருணாநிதிக்கு ஓட்டு போடுறது ஒரு கடமையாக திமுக கூடிய இஸ்லாமியர்கள் நினைக்கிறாங்க. அதுக்கு தான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு ஒரு சீட்டு ராமநாதபுரத்தை ஒதுக்கியிருக்கமே, அந்த ஒரு கட்சிக்கு சீட்டு கொடுத்த மூலமாக ஒட்டுமொத்த இஸ்லாமியர் ஓட்டையும் பறிச்சிடலாம். திமுக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு சீட்டு கொடுத்தாலும் கொடுக்காட்டிலும் கூட இஸ்லாமியர்கள் எப்படியும் திமுக தான் ஓட்டு போடுவாங்க. இல்லைன்னா பாஜக உள்ள வந்துரும் பாசு. பாஜக உள்ள வரக்கூடாதுன்னா திமுக 21 பாராளுமன்ற தொகுதியில இஸ்லாமியர்களுக்கு சீட்டு கொடுக்கலான்னு பரவாயில்ல, திமுக முஸ்லீமே இல்லையா, நல்ல முஸ்லீமே இல்லையா, திமுக கட்சிக்காக உழைச்ச முஸ்லீமே இல்லைன்னு நீங்க கேட்கறது கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி தெரியுது. கொடுத்தாலும் கொடுக்காட்டிலும் அவங்க ஓட்டு போட்டுருவாங்களே, அப்புறம் எதுக்கு கொடுக்கணும்?
ஏன் சார் அழுகுறீங்க?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
சரி, கிறிஸ்தவர்களுக்காவது கொடுத்துருக்கலாம்ல ஒரு சீட்டு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். முஸ்லீமாவது பரவாயில்ல, அவங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குன்னு. கிறிஸ்தவர்களுக்கு அமைப்பும் கிடையாது, கட்சியும் கிடையாது, அவங்க எதுலையுமே பங்கெடுக்கிறதும் கிடையாது. ஆனால் ஓட்டை மட்டும் ஒவ்வொரு தேவாலயங்களும் போய் உதய சூரியனை பார்த்து போடுங்க, உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி, கலைஞர் அவர் பெயரனவன் கலையுலக தலைவனவன் அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமான பாதிரிமாரும் ரிங்டோனா வாய்க்கிற அளவுக்கு திமுக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால எப்படியும் ஓட்டை உதய சூரியனுக்கு போட்டுருவாங்க. அப்புறம் எதுக்காக நம்ம சீட்டு கொடுக்கணும்? தப்பு செஞ்சா கூட பாவ மன்னிப்பு கொடுக்கறதுக்காக இயேசுநாதர் இருக்காரு. திமுக ஓட்டு போட்டுட்டு பாவ மன்னிப்பு நம்ம அவர்கிட்ட கேட்டுக்கலாம்.
இப்ப ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில சேர வேண்டிய கட்டம் வந்தாச்சு.
அதெல்லாம் என்ன ஏதுன்னு கூட எனக்கு தெரியாதுடா.
இது பெண்ணுரிமை பேசக்கூடிய திமுகவில் பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லையா? அதான் 3 சீட்டு கொடுத்துருக்காங்களே, கனிமொழி அவர்களுக்கு, தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு, நம்ம தென்காசியில ராணி ஸ்ரீகுமார் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்கல்ல. திமுக 33 விழுக்காடு பெண்களுக்கான இடஒதுக்கீடு பேசுகிற கட்சி தான், பெண்களுக்கான சமத்துவம் பேசுகிற கட்சி தான். 50 விழுக்காடு நியாயப்படி கொடுக்கணும். அதிகாரத்தில் இல்லாத நாம் தமிழர் கட்சி ஆணுக்கு சரி நிகர் பெண்கள் என்று 50 விழுக்காடு கொடுக்குது. அதுக்கு என்ன தெரியுமா விளக்கம் கொடுப்பாங்க? ஏங்க, வெறுங்கையில ஆட்டுறவங்க எப்படி வேணாலும் ஆட்டலாம், நாங்கள் கரண்டியில் எண்ணெயை வச்சு ஆட்டுறோம், கொஞ்சம் கவனமாக தான் ஆட்டணும். வெறுங்கரண்டி ஆட்டும் போது இப்படி ஆட்டலாம், அப்படி ஆட்டலாம், இப்படி ஆட்டலாம், அப்படி ஆட்டலாம். நாங்கள் கரண்டியில் எண்ணெய் வச்சிருக்கிறோம், அதனால் பார்த்து பதனமாக ஆட்டணும், பக்குவமாக பண்ண வேண்டியிருக்கு. அதனால் நாங்கள் 3 தான் கொடுத்துருக்கோம். 3ன்னு கணக்கு போடும்போது 21க்கு 3 அப்படின்னா எவ்வளோ விழுக்காடு வருது? ஒரு 15 விழுக்காடு வருது. எங்களால் இப்போதைக்கு 15% தான் கொடுக்க முடியும். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி 33 விழுக்காடு பெண்களுக்கு இருக்கிறது. நாங்கள் அறிக்கையில சொல்லுவோம், பெண்களுக்கு 33 விழுக்காடு சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் கொடுப்பதற்கு வழிவகை செய்வோம் என்று திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லுவோம். அதை நீங்க நம்பிடக்கூடாது.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
அறிக்கையில மட்டும்தான் சொல்லுவோம். ஆனா நாங்க கொடுக்கும்போது 13ல இருந்து 15 தான் கொடுப்போம். கொடுக்க முடியாது. கொடுத்தாலும் கொடுக்காட்டிலும் பெண்களுக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கோம்ல, கல்லூரி பெண்களுக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கோம்ல, இதை சொல்லி ஓட்டை வாங்கிடுவோம்ல. எது பொது தொகுதியில தாழ்த்தப்பட்டவங்க நிப்பாட்டலையா திமுக?
தனி தொகுதியில தாழ்த்தப்பட்டவங்களை திமுக நிப்பாட்டுறதே பெரிய விஷயம். தனி தொகுதின்னு ஒன்று இருக்க போய் தான், அவங்களுக்கான உரிமைன்னு ஒன்று இருக்க போய் தான் அந்த தொகுதியில திமுக வந்து வேட்பாளர் நிப்பாட்டுது. இல்லைன்னா அது கூட நிப்பாட்டாது. இதுல பொது தொகுதிக்கு வேற நீங்க ஆசைப்படலாமான்னு கேட்கிற கருணாநிதி கட்சியில நீங்க கருணாநிதி மாதிரியே பேசப்படாது. பொது தொகுதியில வந்து தாழ்த்தப்பட்டவங்களையும் ஆதி தமிழ் குடியும் பறைய சமூகத்தையும் அருந்ததிய சமூகத்தையும் திமுக நிப்பாட்டலையான்னு திமுக அதை வேற செய்யுமா உங்களுக்கு? திமுக கட்சியில யாருக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படின்னா அவங்க கட்சி தான் முடிவெடுக்கணும். நம்ம குறை சொல்ல முடியாது, அவங்க கட்சி அவங்க முடிவு. ஆனா எனக்கு தனிப்பட்ட முறையில் 2 பேருக்கு சீட்டு கொடுப்பான்னு சொல்லி ரொம்ப நம்பியிருந்தேன். ஒன்று தருமபுரியுடைய எம்பி செந்தில்குமார், இன்னொன்று நம்மளுடைய அண்ணன் மரியாதைக்குரிய ராஜீவ்காந்தி. ஏன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி தலைவர் பிரபாகரன் என்று உச்சரித்த அந்த நாக்கால கலைஞர் கருணாநிதி என் தலைவர்னு ஒட்டுமொத்தமான மானம், ரோசம், வெக்கம், சூடு, சொரணை, தன்மானம், சுயமரியாதை இது எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டு அற்ப பணத்துக்காக, அந்த வெள்ளை வேட்டி வெள்ளச்சட்டைக்காக, அந்த இன்னோவா கிறிஸ்டா காருக்காக, கோயம்புத்தூர்ல வாங்குற அந்த தோட்டத்துக்காக, ஊர்ல கட்டுற அந்த வீட்டுக்காக, அந்த பணத்துக்காக, எதுக்கு இந்த கேவலப்பட்ட கேடுகட்ட ஒரு மயிருக்கும் பயன்படாத பணத்துக்காக கொள்கையை குழி தோண்டி புதைச்சிட்டு போனாரு எங்க அண்ணன் ராஜீவ்காந்தி. அதுக்காக ஒரு சீட்டு கொடுத்துருக்கலாம். எப்படியெல்லாம் முட்டு கொடுத்தாரு.
ரஷ்ய புரட்சி என்று எழுதுகிறார்கள். அந்த புரட்சிகளை விட கலைஞர் அவர்களை சேர்த்து திராவிட புரட்சி என்றே நாம் எழுத வேண்டும். திராவிட இயக்கத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை பெரும் மரியாதைக்குரிய தளபதி அவர்களை.
சக்கர நாற்காலி சதிகாலர் கருணாநிதி என்று பேசிய அந்த வாயால கருணாநிதி கூட ஒரு நடிகையை ஒப்பிட்டு அதனால குடும்பத்துக்குள்ள குழப்பம்னு பேசிய அந்த வாயால கருணாநிதி தலைவர்னு புகழ் பாடினார. ஸ்டாலினுக்கெல்லாம் என்ன தெரியும், ஸ்டாலின்லாம் ஒரு ஆளா அப்படின்னு கேட்ட வாயில சமூக நீதி காவலர் ஸ்டாலின் என்று பேசினார. அதுக்கு ஒரு சீட்டு கொடுத்துக்க வேண்டாமா? எவ்வளவு எவ்வளவு கேவலமா கேடுகட்ட நிலைமையில கீழே இறங்கி போய் மகேஷ் பொய்யாமொழி ஆபீஸ் வாசலே கையை கட்டி நின்னான மனுஷன். எங்க கட்சியில இருக்கும்போது மேடையில அப்படியே கர்ச்சித்த ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி தெரியுமா, ராகுல் காந்தி, சோனியா காந்தி அப்படின்னு அப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி பேசின ராஜீவ்காந்தி கையை கட்டி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வாசல்லையும், காதர் பாசா முத்துராமலிங்க வாசல்லையும், உதயநிதி ஸ்டாலின் கார் பக்கத்துலையும் அப்படியே கார் கதவை திறந்து விடுற மாதிரி நின்று நின்று கூல கும்பிடு போட்டு நின்னாரே. உங்க வாங்குற புத்தகத்தையும் சால்வையும் வாங்கி மடிச்சு மடிச்சு வச்சாரே, அதுக்கு ஒரு சீட்டு கொடுத்துக்க வேண்டாமா அப்படிங்கிறது தான் எனக்கு இருக்க ஒரே கஷ்டம். கொடுத்துருக்கணும். அதுவும் இப்போ ஒரு பெயிண்டிங் கான்கிரீட் கிடைக்கும் போது கூட அந்த பெயிண்டை கூட மிச்சப்படுற அளவுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அடிச்சு விட்டுட்டு அப்படி லிப்டிக் பேருந்து மாதிரி போட்டுட்டாப்ல, அதுக்காக ஒரு சீட்டு கொடுத்துருக்கலாம். திமுக பேசுறதுக்கே ஆள் இல்லாமல் இருக்கும்போது பேசுறவங்களாம் செத்து போயிட்டாங்க, நல்லா பேசுறவங்க பல பேர் கட்சி விட்டு போயிட்டாங்க. அந்த சூழ்நிலையில பேசுறதுக்கே ஆள் இல்லாமல் இருக்கும்போது பெரியார் அண்ணா அப்படின்னா என்னன்னு தெரியுமா, திராவிடம் என்னன்னு தெரியுமா, யார் பெரியார் என்று யார் அழைப்பார், யாரை அழைப்பாங்க சொல்லுங்க, பெரியார்னு யார் அழைப்பாங்க? ஈவே ராமசாமி அழைப்பாங்க.
திமுகவுடைய தோன்றி திமுகவை தொடங்கி வச்சது யாரு யாரு சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு கேட்டு திமுகவுடைய ஐடி விங்குக்கும் திமுகவுடைய இணையதள பாசறை பொறுப்பாளருக்கும் உற்சாகத்தை வழங்கக்கூடிய முரட்டு முட்டு முனுசாமி என்ற விருதை பெறக்கூடிய எல்லா தகுதியும் படைத்த ராஜீவ்காந்திக்கு சீட்டு கொடுக்காததான் எனக்கு மிகப்பெரிய வருத்தமாகவும் மன உளைச்சலா இருக்கு. இன்னைக்கு நான் 8:30 மணிக்கு தூங்கிடுவேன்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அதே போல தர்மபுரி எம்பி செந்தில்குமார், நேரடி பெரியாருடைய பேரன், EVKS இளங்கோவும் கூட தன்னை பெரியார் பேரன் சொல்றது கிடையாது. ஆனால் பெரியாருடைய பேரன் இவர் நியாயப்படி வடிவேல் கவுண்டர் பேரன் தான். வடிவேல் கவுண்டர் பேரன், வடிவேல் கவுண்டர் எங்கள் தாத்தா வடிவேல் கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாரு அப்படின்னு பேசக்கூடியவர். ஆனாலும் சாதி ஒழிப்பு போராளி, சமூக நீதி போராளி, பாராளுமன்றத்தில் போயிட்டு தருமபுரி மக்களுடைய பிரச்சனைக்கு பேச சொன்னால் தருமபுரியில் வந்து அவர் எம்பி ஆனதுக்கு பிறகு ஏதோ தேட்டர் கட்டினாப்புல, நல்லா இடிஞ்சு போனது கிடந்த தேட்டரை கட்டி நல்லா அந்த மக்களை வந்து படம் பார்க்க வச்சாப்புல. மாமன்னன் படத்துக்கெல்லாம் முதல் நாள் முதல் காட்சிக்கு போனாரே, அந்த மனசாட்சிக்காக, அந்த ஒரு காரணத்துக்காக சீட்டு கொடுத்துருக்க வேண்டாமா?
உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி நிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி.
தனக்கு பேஷண்டாக வரக்கூடிய ஒவ்வொருத்தர்ட்டையும் கூப்பிட்டு வச்சு திமுக ஏன் ஓட்டு போடக்கூடாது, திமுக ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னு பேசினாரு. இந்த 3 வருஷம் திமுக ஆட்சியில் நாடே நாசமா போச்சு அப்படிங்கிறது அவர் மனசுக்குள்ள தெரிஞ்சிருந்தாலும் அது வெளிக்காட்டாம ஒரு 5 வருஷமா பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தாப்புல. திமுக ஆட்சியில் சாதி பார்க்கப்படுது, வேங்க வயலில் தீர்வு கிடைக்கல. திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஏரி குளம் குட்டைகள் எதுவுமே தூர்வாரல. சென்னையில் வந்து 4000 கோடி பேக்கேஜ் ஆட்டையை போட்டானுங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்டுறதா சொல்லி அதில் பல நூறு கோடிகளை கொள்ளையடிச்சிட்டாங்க. ஒவ்வொரு பேருந்து நிலையத்துக்கும் என்னமோ உங்க அப்பா தான் தமிழ்நாட்டை கண்டுபிடிச்ச மாதிரி கலைஞர் கருணாநிதினு பேர் வைக்கிறானுங்க. இதையெல்லாம் பார்த்து கொதிச்சு கொந்தளிச்சு தருமபுரி எம்பி செந்தில்குமார் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம இருந்தாப்புல, அதுக்காக சீட்டு கொடுத்துக்கலாம். திமுகவில் ஸ்டாலினுக்கு சொம்படிச்சாதான், உதயநிதி ஸ்டாலினுக்கு சொம்படிச்சாதான், அவருடைய மகன் இன்பநிதி ஸ்டாலினுக்கு சொம்படிச்சு அவருக்கு மனதுக்கு நெருக்கமானவர்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தா தான் நீங்க வந்து திமுக சீட்டு பெற முடியும்னா அந்த சீட்டு எனக்கு தேவையில்லடா அப்படின்னு வெளிப்படையா சொல்ல முடியாம அமைதியா இருந்தார். அமைதியா இருந்தார். சமூக வலைதளங்கள்ல திமுக கேவலப்பட்டு நிற்பதை பார்த்து முட்டு கொடுக்காம திமுக அசிங்கப்படட்டும் அவமானப்படட்டும் அப்படின்னு அமைதியா ஒதுங்கி இருந்தாப்புல. அதுக்காக நான் அவருக்கு சீட்டு கொடுக்கலையா? நல்ல மனுஷையா, அவருக்கெல்லாம் கொடுத்துருக்கலாம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
திமுகவை பார்த்து சமூக வலைதளங்கள்ல பாரதிய ஜனதா கட்சிக்காரன், அதிமுக கட்சியை சார்ந்தவர்கள் எவ்வளோ பேர் எவ்வளவோ கேவலமா பேசினாலும், ஆனா saattai duraimurugan பேசுறது தான் திமுகவை ரொம்ப கேவலமா பேசுறாரு அப்படின்னு சொல்லி கனிம வள கொள்ளைக்கு எதிராக நான் பேசிய பொழுது என்னை கைது செய்யணும்னு சொல்லி தருமபுரியில் போய் புகார் கொடுத்து, அப்புறம் தமிழ்நாடு முழுக்க பல பேரை புகார் கொடுக்க வச்சு என்னை கைது செய்து நான் குண்டர் சட்டத்தில் போறதுக்கும் சாட்டையை முடக்குவதற்கும் வரைக்கும் போனவர் தருமபுரி எம்பி செந்தில்குமார். அதனால் தனிப்பட்ட முறையில் அவருக்கு எனக்கு என் மேலே ரொம்ப பெரிய அன்பு உண்டு, அவர் மேலே எனக்கு பெரிய ஒரு தீராத ஒரு அன்பு உண்டு. அவருக்கு கொடுத்துக்கலாம், அவர் சீட்டு கொடுத்தா நானே தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகலான்ட்டு இருந்தேன், மிஸ் ஆயிடுச்சு. அந்த 21 பேர் பட்டியலில் இன்னொருத்தர் பேர் இல்லைன்னு நான் உண்மையிலே பெரிய அதிர்ச்சிக்குள்ளாயிட்டேன். நான் ஷாக் ஆயிட்டேன், நான் ஃப்ரீஸ் ஆயிட்டேன், நான் உறைஞ்சு போயிட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டேன். யாருன்னா கள்ளக்குறிச்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த கௌதம சிகாமணி தங்கமான மனுஷங்க. அதான் 2006 2011 வரைக்கும் உங்கள் அப்பா வந்து அமைச்சராக இருக்காப்புல. அமைச்சராக இருக்கும்போது ஒரு 5 கல் குவாரிக்கு, செம்மண் குவாரிக்கு கான்ட்ராக்ட் கிடைக்குது. அதை பொன்முடி மகன் சிகாமணி பேர்லையும் அவங்க மனைவி பேர்லையும் அவங்க மாமியார் பேர்லையும் அவங்க மாமனார் பேர்லையும் எடுத்துக்கிட்டு 2 லட்சம் டன் எடையுள்ள மணலை அள்ளி வித்திருக்காப்புல செம்மண். ஏன்னா அந்த இடத்துல செம்மண்ணா இருந்தா அது மக்கள் வந்து ஒன்றும் பார்க்க முடியாது. ஒரு குண்டு குழிமா இருந்தால் தண்ணி தேங்கி கிடக்கும். அது வந்து ஒரு இயற்கை வனங்கள் போற மாறும். அதில் ஒரு தொலைநோக்கு பார்வையில் ஒரு குளங்களையும் இது ஏற்படுத்தலாமே, ஒரு ஏரி குளமாக உருவாக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த செம்மண்ணை பூராத்தையும் வாங்கி விற்று அதை கொண்டு போய் வந்து இந்தோனேசியாவில் இன்வெஸ்ட் பண்ணி வெறும் 8 கோடி கொண்டு போய் அதை 80 கோடியாக மாற்றி இப்படி அந்நிய செலாவணி இந்தியாவுக்கு கூட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டி கொடுக்குற வேலையில, சரி அந்நிய செலாவணியை கூட்டி கொடுக்குற வேலையில ஈடுபட்டு இப்படி வந்து அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறை வர்ற அளவுக்கு எவ்வளோ பெரிய விஷயங்க. வீட்டுக்கு வந்து அமலாக்கத்துறை அதிகாரி வர்றது, வருமான வரி வர்றதுனா ஒரு பெரிய கிரெடிட் அதுதான். அந்த மாதிரி கிரெடிட்டுக்கான வேலை ஈடுபாட்டு செந்தில் பாலாஜி வேற வந்து ஜெயிலில் தனியாக இருக்காரு. அந்த செந்தில் பாலாஜி கம்பெனி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் கொள்ளையடிச்சிருக்காங்க. தவறான நோக்கமே கிடையாது. நோக்கம் வந்து ரொம்ப உயர்ந்த நோக்கம். செந்தில் பாலாஜி ஜெயிலில் கஷ்டப்படுறாரு, நாம வந்து நிறைய கொள்ளையடிச்சோம்னா, நிறைய பணத்தை திருடி தின்னோம்னா, நிறைய மணல் செம்மண் இது மாதிரிலாம் பண்ணோம்னா, நம்ம நிறைய வெளிநாட்டு பணங்களை பதுக்கி வச்சோம்னா நம்மளையும் அமலாக்கத்துறை கைது பண்ணும், கைது பண்ணி நம்மளையும் ஜெயிலில் போடும். அப்ப செந்தில் பாலாஜி ஒரு கம்பெனி கொடுத்த மாதிரியாச்சு, அந்த கட்சியை வலுப்படுத்துற மாதிரியாச்சு அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்துல பலாயிரக்கணக்கான கோடிகளை வந்து கொள்ளையடிச்சார் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறையால் குற்றம் சாட்டப்பட்டு எந்நேரமும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற இருக்கிற ஓசி பஸ் அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த பொன்முடிய மகன் கௌதம சிகாமணிக்கு சீட்டு கொடுக்காதது எனக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய பேர் இடியா இருந்தது எனக்கு.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? ஓசி பஸ்ல போறீங்க. எல்லாம் மகளிருக்கு பூரா சந்தோஷம்.
இருந்தாலும் அது அவங்க கட்சி, அவங்க கட்சியில் அவங்க யாருக்கு சீட்டு கொடுக்கணும்னு முடிவு எடுக்கிறாங்களோ அவங்க கொடுப்பாங்க. அதை பற்றி கருத்து சொல்வதற்கோ அதை பற்றி பேசுறதுக்கோ நமக்கு உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. அப்படி ஒரு 21 வேட்பாளர்களை ஆகிட்டாங்க. அதில் 3 பேர் மருத்துவராக, 11 மெத்த படித்தவங்களாம், 11 பேர் புது முகங்களாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய தேர்தல் அறிக்கை. எப்பவுமே திமுகவுடைய தேர்தல் அறிக்கை என்பது திமுகவுடைய கதாநாயகன், the hero of the election அப்படின்னு சொல்லுவாங்க, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ. அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல என்ன தினத்தை இவங்க கிழிச்சு கேப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். திமுகவுடைய தேர்தல் அறிக்கை நம்பர் 1, மாநிலங்கள் உண்மையான சுயாட்சி பெறும் வகையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படணும்னா நீங்க என்ன பிரதமர் வேட்பாளரா? இது திமுகவோட தேர்தல் அறிக்கையா இல்ல காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கையா? அவங்களாவது காங்கிரஸ் இந்தியா முழுக்க நிக்கிறாங்க, பிரதமர் வேட்பாளர் ஒருத்தர் அறிவிக்கலாம். நீங்க 40 தொகுதி தான் நிக்கிறீங்க, நீங்க எப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துவீங்க? இது இந்திய கூட்டணி, இந்திய ஜனநாயக கூட்டணி இருக்கு இல்லையா, இந்த இந்தியா கூட்டணி, அதோடைய தேர்தல் அறிக்கையா இருந்தா சொல்லலாம், சரி இந்தியாவுடைய அரசியலமைப்பு திருத்தம்னு. நீங்க 40 பேர் மொத்தமா வெற்றி பெற்று போனாலும் கூட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உங்களால் எப்படி திருத்த முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு வைங்களேன், நீங்க தான் பாஜகவுடைய பி டீம். நெக்ஸ்ட் என்னன்னா, ஆளுநர் பதவி தேவையில்லை என்றாலும் இந்த ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர் அப்படிம்பாங்க. அந்த பதவி இருக்கும் வரை மாநில முதலமைச்சருடைய ஆலோசனை பெற்று ஆளுநர்கள் நியமிக்கப்பட வேண்டும். ஆளுநருக்கு அதிக அதிகாரம் வழங்க பிரிவு 308 நீக்கப்படும். இவர் யார் இவர்? இந்த கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாது, வானை ஏறி வைகுண்டமான மாதிரி இவர் ஆளுநர் பதவியை நீக்கிறவராம். டம்மி ரவிங்கிற ஆளுநர் ரவி கிட்ட ஒட்டுமொத்தமான 3.5 வருஷத்துல சண்டை போட்டு அவர் அந்த ஆளுநரை மடக்க முடியல, முடக்க முடியல. 21 மசோதாக்களுக்கு கையெழுத்து போடாம உட்கார்ந்துருக்காரு. அந்த மசோதாக்கிட்ட கையெழுத்து வாங்க முடியல. மரியாதைக்குரிய முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு அவர்களுக்கு டிஎன்பிசியில தலைவராக போட்டாங்க. அதுக்கு கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அந்த கையெழுத்தை வாங்கி அவரை மீண்டும் டிஎன்பிஎஸ்சி தலைவராக ஆக்க முடியல. இவங்க ஆளுநர் பதவியை ரத்து பண்ண போறாங்களாம். நல்லா நம்புங்கடா. உச்சநீதிமன்றத்தின் கிளை சென்னையில் அமைக்கப்படும். படும். நெக்ஸ்ட், ஒன்றிய அரசு பணிகளுக்கு தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகள் தேர்வு, நேர்முக தேர்வு நடத்தப்படும். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சிரிச்சுட்டு கடந்து போயிடணும், சீரியஸ் எல்லாம் எடுத்துக்க கூடாது. அப்புறம் ஒன்றிய அரசு அலுவலகங்களில் தமிழ் பயன்படுத்தப்படும். முதல்ல தமிழ்நாடு அரசு அலுவலகங்களில் தமிழை பயன்படுத்துங்க. எஃப்ஐஆர்ல இருந்து ஒரு காவல்துறை கொடுக்க சம்மன்ல இருந்து கோர்ட் ஆர்டர்ல முதற்கொண்டு தமிழ் இல்லை, முழுக்க முழுக்க ஆங்கிலம் தான் இருக்கு. இந்தி திணிப்பு தவறுன்னா ஆங்கில திணிப்பும் தவறு தானே. ஆங்கிலம் இரண்டாவது அலுவல் மொழியா இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டில் தமிழ்ல பயன்படுத்துறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கும்போது முழுக்க முழுக்க ஆங்கில பயன்பாடு இருக்கிறது. இன்றைக்கும் கூட திருப்பூர் போன்ற நகரங்கள்ல வீதிகள்ல முழுக்க முழுக்க ஹிந்தி எழுத்துக்கள் வந்துருச்சு, முழுக்க முழுக்க ஆங்கிலத்தை எழுதி போட்டிருக்காங்க. அதை தடுக்க வைக்க வழி இல்லை. இவங்க வந்து ஒன்றிய அரசு அலுவலகங்கள்ல தமிழை பயன்படுத்த வைக்க போறாங்களாம். அப்புறம் அனைத்து மாநில மொழிகளுக்கும் சம அளவு நிதி வழங்கப்படும். பொதுவாக உருட்டி வைப்போம். திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படும். இந்த 8வது அறிக்கை இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் போன 2021 சட்டமன்ற தேர்தலில் முதல் அறிக்கை. அதை அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ணி இங்கே ஒட்டியிருக்காங்க. அதை வேணா நீங்க எடுத்து பாருங்க. 2021 திமுகவோட தேர்தல் அறிக்கையும் 2024 திமுக தேர்தல் அறிக்கையும் அதுல 1 இதுல 8 1. அப்புறம் தாயகம் திரும்பிய இலங்கை தமிழுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். இதை மாதிரி உலக உருட்டு ஒன்றும் கிடையாது. 33 வருஷமாக இந்த நாட்டில் வாழ்றாங்க. திபெத்திலிருந்து வர்ற அகதிகளுக்கு குடியுரிமை வழங்கப்படுகிறது. 33 வருஷமா வழங்காதவங்க ஒரு குற்றம் சாட்டப்பட்டு 32 ஜெயிலில் இருந்து வெளியே வந்த அண்ணன் ராபர்ட் பயாசு, அண்ணன் ஜெயக்குமார், அண்ணன் முருகன், இவங்கெல்லாம் வந்து சொந்த நாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. இப்போதான் சாந்தன் இறந்து 10 நாள் ஆகுது. அவர் உண்மையிலே இதெல்லாம் திமுக செஞ்சிருந்தா அவர் சொந்த நாட்டுக்கு போயிருப்பார், அவங்க அம்மாவோட வாழ்ந்திருப்பாரு. அப்போ மீண்டும் அந்த ஈழத்தமிழர் என்ற போர்வையில தமிழர்களை ஏமாற்றுவதற்கு ஒரு அறிக்கை. அதுக்கப்புறம் நாடாளுமன்ற சட்டமன்றங்களில் பெண்களுக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீடு உடனடியாக அமுல்படுத்தப்படும். பெண்களுக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீடு அமுல்படுத்துவீங்க. முதல்ல உங்க தேர்தல் வேட்பாளர் பட்டியலில் அந்த 33 விழுக்காடை சாத்தியப்படுத்துவீங்களான்னு நீங்க திருப்பி கேட்டீங்கன்னா வாயையும் 9 துவாரத்தையும் மூடிடுவாங்க. தமிழ்நாட்டிற்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும். காக்கா கதை கேட்டு இருக்கேன், காதுல ஓலா ஓட்டி இருக்கேன் அப்படிங்கிற பாட்டு தான் இதுக்கு பொருத்தமான பாட்டு. மாநில முதலமைச்சரை கொண்ட மாநில வளர்ச்சி குழு அமைக்கப்படும். ஓபி மகளிர் சுய குழுக்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடன் வழங்கப்படும். அடிச்சு விடுங்க. இது என்னன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பெண்கள் ஓட்டை பறிக்கிறதுக்காக இந்த 10 லட்சம் ரூபாய். பாஜக அரசின் தொழிலாளர் சட்டங்கள் மறுசீரமைப்பு செய்யப்படும். போட்டு வச்சுக்கோ. ஒன்றிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். திமுக தேர்தல் அறிக்கையில் ஒன்றிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு பீகார்ல பண்ணிட்டாங்க, சத்தீஸ்கர்ல பண்ணிட்டாங்க, ஆந்திராவில் பண்ணுவதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களில் குடிவாரி கணக்கெடுப்பை அந்தந்த மாநில அரசு நடத்துது. 3 வருஷ திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட 3க்கும் மேற்பட்ட போராட்டங்களை நடத்தி நாம் தமிழர் கட்சியோட தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த குடிவாரி கணக்கெடுப்பு ஏன் வேண்டும் என்று அதற்கான காரணத்தை கேட்டிருக்காரு. ஆனா இதுவரைக்கும் அது குறித்து பேசாத திமுக அரசு இப்போ ஒன்றிய அளவில் அந்த குடிவாரிங்கிற சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த நடத்துவோம்னா ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் முதல்ல எடுத்திருக்காம்ல? எடுத்த தெரிஞ்சிரும்ல தமிழ்நாட்டில் யார் யார் இது வரைக்கும் அமைச்சராக இருந்தா, தமிழர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு, தமிழர் அல்லாதவர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு, சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் தமிழை தாய்மொழியாக கொள்ளாத பிறமொழியாக எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சிரும்ல. அதை ஏன் இங்கே எடுக்கல? சந்தானத்தை பார்த்து மாறன்னு ஒரு நடிகர் கேட்பாரு, இன்னும் என்னை நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கல. அதே மாதிரி தான் இந்த இதை படிச்சோன்னு எனக்கு தோணுச்சு. எல்பிஜி சிலிண்டர் 500, பெட்ரோல் விலை 75, டீசல் விலை 65 குறைக்கப்படும். இன்னும் எங்களை நீங்கள் பைத்தியக்காரராகவே நினைச்சிட்டு இருக்கீங்களே. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே பெட்ரோல் டீசல் விலை 5 ரூபா குறைப்பண்ணாங்க, கேஸ் மானியம் 100 ரூபா குறைப்பண்ணாங்க. அந்த 100 ரூபாயே குறைக்க முடியாது, அந்த 5 ரூபாயே குறைக்க முடியாத திமுக சிலிண்டர் விலையை 500 ரூபா குறைக்க போதான், பெட்ரோல் விலையை 75 ரூபாயும் டீசல் விலையை 65,000 குறைக்க போதான். செல்போனு பார்க்குறேன், 1 லட்ச ரூபா செல்போனுன்னு பார்க்குறேன், இல்லைன்னா உண்மையிலே தூக்கிட்டு எரிஞ்சிருவேன்.
உண்மையை சொல்லலாமாடா? அரசியல்வாதிங்க நம்ம யோக்கியது என்ன, அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன, படிப்பு என்ன, நம்ம உண்மை பேசலாமா?
அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை தமிழ்நாட்டில் வழங்குவது போல இந்தியா முழுக்க வழங்க வழிவகை செய்யப்படுமா? தமிழ்நாட்டு பெண்களை பிச்செடுக்க வச்சது பச்சாதுன்னு சொல்லி ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க எல்லா பெண்களையும் மாதம் மாதம் கையேந்த வைக்க வேண்டும் என்று தொலைநோக்கு பார்வையில் இதுல வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்துவோம், நாங்கள் வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கொடுப்போம், தற்சார்பு பொருளாதார கொள்கையில தமிழ்நாட்டுடைய இயற்கை வளங்களை மீட்டெடுத்து அதன் மூலமாக பல நிறுவனங்களை உருவாக்குவோம், அதனால பொருளாதாரத்தை பெருக்குவோம் அப்படின்னு எந்த திட்டமும் இல்லை. முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றக்கூடிய கதைகளை அளந்துவிடக்கூடிய தேர்தல் அறிக்கையை எவனோ எழுதி கொடுத்ததை கொடுத்துருக்காங்க. திமுக என்ன நினைக்குது அப்படின்னா வெளிப்படையா பேசிடுவாங்க. திமுக என்ன நினைக்குன்னா பாஜக கூட்டணி ஒரு சாதி மத கூட்டணி உருவாயிடுச்சு, அதிமுக ஒன்றுமில்லாத கூட்டணியே இருக்கு. இப்போ இந்த திமுக மேல வெறுப்புல இருப்பான்ல, அவன் யாருக்கு ஓட்டு போடணும்? பிஜேபிக்கு ஓட்டு போடணும். திமுக மேல வெறுப்பு அதிமுக ஓட்டு போடணும். நாம் தமிழருக்கு விழக்கூடிய ஓட்டுகள் வாங்க போது நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுத்த போது அந்த ஓட்டுகளை திமுகவோ பாஜகவோ அதிமுகவோ பிரிக்க முடியாது. அது ஸ்டாண்டர்டான வாக்கு என்பதை தாண்டி இந்த திமுக வெறுப்பு, அதிகார வர்க்கத்தின் வெறுப்பு ஓட்டுகளை இளைஞர்களை புதியவர்களை நாம் தமிழ் கட்சி கவர் பண்ணிடும். இப்போ திமுக யாருடைய ஓட்டை டார்கெட் பண்ணா பிஜேபிக்கு விழுந்தக்கூடிய வாக்கு, அதிமுக விழக்கூடிய வாக்கு, இந்த ரெண்டு கூட்டணியும் நாசமத்து நடுத்தரில் போய் பிரிஞ்சு நிற்கிறனால இவன் எப்படி அங்கே ஓட்டு போட மாட்டான், நமக்கு ஓட்டு விழுந்துடும், நமக்கு விழ வேண்டிய ஓட்டு நமக்கு விழுந்தாலே போதும், இவங்க ஓட்டை பிரிப்பாங்க, இவங்களும் ஓட்டை பிரிப்பாங்க, நாம எளிதாக வென்றலாம். அது இல்லாம ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து வென்றலாம். தேர்தல் அறிக்கையோ வேட்பாளரோ அங்கே இஸ்லாமியர் இருக்கணும், சிறுபான்மை இருக்கணும், பொது தொழிலை நிப்பாட்டணும், மருத்துவரை நிப்பாட்டணும், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதை பற்றியும் கவலைப்படலை, ஓட்டுக்கு பணம் கொடுக்கணும். ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டை வர்றதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு ஒன்றிய செயலாளருக்கும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் போக வேண்டிய பணம் போய் சேர்ந்துருச்சான். இப்போ என்னன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டியது மட்டும்தான் பாக்கி. திமுக தேர்தல் அறிக்கையவோ வேட்பாளரையோ எதை பற்றியும் கவலைப்படலை, பணம் கையில் இருக்கு, கொடுத்தா ஓட்டு போடுவான் அப்படிங்கிற அதிகாரத்திமிரில் இந்த தேர்தலை திமுக அணுகிறது. இதற்கு மக்கள் பாடம் புகட்ட போறாங்களா இல்லை பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.